வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கலரு செம்பருத்தி, அப்புறமேட்டுக்கு இங்கே பாருங்கள் ஒரு பன்னீர் ரோஸ் ஒன்று பூத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதுவும் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க இன்றைக்கி, பத்து மணி ஆயிடுச்சிங்களா. இந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி வாடி வதங்கி துவண்டு போயிட்டாங்க. இதுலேயும் இன்றைக்கி பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்குது. அம்மம்மா முள் குத்திடுச்சு. பூக்கள் அழகு, முள் மோசம். ம் ம் பாருங்கள் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். ஏம்மா இதெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம பன்னீர் ரோஸ் மாத்திரம் பத்து மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே வாடி வதங்கிடுறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அறுவடை பண்ணுறதுக்கு பார்க்கணுங்க. இன்றைக்கி மிளகாட்டி குழம்பு வச்சங்களா, வெங்காயமெல்லாம் உளிக்கவே இல்லை. நேற்று சாயங்காலம் எப்போவுமே உளிச்சு வச்சுருவேன், இன்னும் உளிக்கவே இல்லைங்களா நேற்று. இப்போ இன்றைக்கி காலையில் தான் வெங்காயம் மிளகாயெல்லாம் உளிச்சு காலிஃப்ளவரு, தட்டைப்பயிறு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு மிளகாட்டி குழம்பு வச்சேன். அதனால் லேட் ஆயிடுச்சு. பவளமல்லி பார்க்கலாம். இது இந்த பூவை நான் பார்த்துருக்கேன், வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன், நேரிலலாம் பார்த்ததில்ல. பவளமல்லியை எந்த மாதிரி வருதுன்னு தெரில. நான் வீடியோஸில் பார்க்குறப்ப வெள்ளை கலராக உள்ளே வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பாருங்க, ஒரு ரெண்டு பூ இருக்காங்க. ஒயிட் ரோஸ் பில்லு முளைச்சிருக்காங்க. அப்புறம் பேபி செம்பருத்தி. அதனால் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ காலையில் பத்து மணிக்கு தான் வந்திருக்கு. பத்து மணிக்கே பூ அப்படியே வாடின மாதிரி இருக்காங்க. இப்போ இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். நான் எப்போவுமே தண்ணி ஊற்றிட்டு தான் அறுவடை பண்ணுவேன். இன்றைக்கி ஏற்கனவே டைம் பத்து மணி ஆச்சு. பத்து மணி ஆச்சுங்களா. இன்னும் தண்ணியெல்லாம் எல்லா செடிங்களுக்கும் ஊற்றுறக்குள்ளே எண்பது தொட்டிக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிரும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் வெயில் ஏறிடும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் அப்படியே வாடின மாதிரி ஆயிரும். அதனால் அறுவடை பண்ணிட்டு போயிடலாம்.
நான் பறிக்கிறப்ப அவசரத்தில் மொக்கோட பறிச்சிடுறேன். அதனால் கொஞ்சம் உஷாராக மெதுவாக பறிச்சிட்ருக்கு. மொட்டுக்களெல்லாம் விட்டுட்டேன். இந்த புதினாவும் பாருங்கள், நல்லா தான் இருக்காங்க. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு வேணால் மறுபடியும் நட்டு விடலாங்க. புதினா தான் இருக்குல்ல, கட் பண்ணி நட்டு விட்டுறலாம். இதில் ஒரு ரெண்டு மூணு பதியம் போட்டிருக்கேன் செவ்வந்தி. இது நல்லா கொஞ்சம் தளிர் எடுக்கிற வரைக்கும் தண்ணி விடக்கூடாதுங்க. கொஞ்சம் நல்லா தளிர் எடுத்ததுக்கப்புறம் தண்ணி கொடுக்கலாம். தண்ணி நிறைய கொடுத்துட்டு இருந்தால் தளிர் எடுக்காது, அழுகிரும். செவ்வந்தி, அத்திப்பழம், ஸ்வீட் லெமனும் நிறையா பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். புது பிஞ்சு நிறையா வந்துட்டுருக்குங்க. எதுக்கு வச்சுருக்கேன்னா இதில் வைட்டமின் சி இருக்குல்ல, எப்பயாச்சும் ஒரு காய் ரெண்டு காய் வந்தால் சாப்பிட்லாம். அதனால் பொரியல் தட்டக்காய் நல்லா தான் இருக்காங்க, பச்சை பசேன்னு. இதில் வந்து நேற்று தாங்க மண்கலவை இருந்துச்சு இல்லைங்க, அதை போட்டு சிறுகீரை சிவப்புன்னு இருந்துச்சு. ஆனால் சிகப்பில் சிறுகீரை இருக்கா, சிறுகீரை சிகப்புன்னு இருந்துச்சு, அதை தான் விரைச்சி விட்ருக்கேன். இந்த முள்ளு கத்திரி பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்காங்க. ஏன்னா தெரில, முள்ளு கத்திரி இப்போ கொஞ்ச நாளாக பூவும் இல்லை காயும் இல்லை, இப்போ தான் பூ எடுத்திருக்காங்க. செவ்வந்தி பார்த்திங்களா, அந்த மாவு பூச்சி மாவு பூச்சி ஓரளவுக்கு இறந்துட்டாங்க. மறுபடியும் வந்து ஒன்று ரெண்டு வந்திருக்கும் போல் இருக்குது. இதுக்கு மோர் கரைச்சல் மாவு இருக்குது, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா வடி கட்டிட்டு அடிச்சு விடணுங்க. டேபிள் ரோஸ், அடினியம் அடினியம் இந்த செடி வெயிலில் நல்லா இருக்கணும். இதுக்கு நிறைய தண்ணி கொடுக்கக்கூடாது. இருவாச்சி மல்லி எவ்வளோ பூக்கள் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பூ இருக்குங்க இருவாச்சி மல்லி. Black rose, black rose, table rose, அப்புறம் ரெட்டு கலரு செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு நாலு பூ இருக்குங்க.
என்னன்னாக்கா மாதுளம்பழம் ஒன்று இருக்குது, அறுவடை பண்ணி பார்க்கலாங்களா? நாளைக்கு யார் வீடியோவில் பண்ணிடலாங்க. டேபிள் ரோஸ் இன்றைக்கி ரோஸ் கலரு மஞ்சள் கலர் பூத்துருக்காங்க. ரெட் ரோஸ், இதுலேயும் ரெட் ரோஸ் பூத்துருக்காங்க. ரெட்டாக அது என்ன கலருங்கன்னே தெரியலிங்க. பிங்கா ரெட்டு மாதிரி தான் இருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு பூ பூத்துருக்காங்க. பொரியல் அவரைக்காய் இருக்குங்க, கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொத்தவரங்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எந்த ஊருன்ட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு பேர் தெரில, உங்கள் பேர் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக பேர் சொல்லியிருப்பேன். நான் வந்து சொந்த ஊர் ஈரோடு, இல்லை இல்லை சொந்த ஊர் சேலம் மாவட்டம், இப்போ இருக்கிறது ஈரோடு மாவட்டம் சிஸ்டர். கேட்டீங்க, அதனால் சொல்லியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் சொன்னேன். சரி வீடியோவில் சொல்லலான்னு சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்க சத்தியமங்கலம். சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம். ஓகேங்களா? ஐ ஐ முள்ளு கத்திரி பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு விட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா? நல்லது மாத்திரமே சொல்கிறேன் எங்கள் தோட்டத்தில்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சில பூச்சி புழுவு, இது என்ன புழுவுன்னா கம்பிளி புழு. இது அப்படியே பிடுங்கி எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்காங்க. அப்படியே கீழே கீழே வீசலாம். கீழே வீசலான்னா அது அங்கேயே விழுவுது மேலேயே. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கம்பிளி புழு இருந்துச்சுன்னா நம்ம கையில் காலில் பட்டுச்சுனாலும் பிப்பு எடுத்துக்கும். அதனால் இது செடி அப்படியே இலையோடையே பிடுங்கி வீசிடலாம். எத்தனை இருக்குது பாருங்கள், இங்கே கூட ஒன்று இருக்குது. கண்ணுக்கு சிக்கிறதெல்லாம் பிடுங்கி வீசிடலாங்க. நேற்று கூட ஒன்று இருந்துச்சு அந்த செடியில், பார்த்தீங்களா? இதெல்லாம் டேஞ்சர்ஸ், டேஞ்சரோ டேஞ்சர். இதில் இருந்துச்சுங்க நேற்று. அதே மாதிரி தான் இலையெல்லாம் கட் பண்ணி தூக்கி வீசினேன். இங்கே பார்த்தீங்களா தின்னு இருக்குது. இன்றைக்கும் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் இருக்குது. இதில் பாருங்கள், கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது.
அவ்வளோதான், அவரைக்காய் அறுவடை முடிஞ்சிச்சு. இந்த பிரண்டையும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ஒரே ஒரு புடலங்காய் முளைச்சிருக்கு. இதில் பீக்கங்காய் மூணு முளைச்சிருக்கு. இதில் அவரைக்கொடி அது பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு. இதுக்கு எதுனா ஏற்பாடு பண்ணணுங்க. வரி கத்திரியும் பாருங்கள் எப்படி இருக்குது. தண்ணி ஊற்றாதனால வாடின மாதிரி இருக்குது. தண்ணி இப்போ ஊற்றணும். இதெல்லாம் ஒரு கத்திரிக்காய் இருக்காங்க, இதையும் பறிச்சுக்கலாம். துளசி, ஒரு துளசி ஒன்று பிடுங்கிட்டு வந்து நட்டால் நல்லாயிருக்கு. இந்த கத்திரிக்காய் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க வரி கத்திரி. அந்த ஒடிஞ்சது பாருங்கள், சாஞ்சு போச்சு. கொஞ்சம் கொத்தவரை இருக்குது. கொத்தவரை, அவரைக்காய், அப்புறம் பாருங்கள் இங்கே ஒரு அவரைக்காய் ஒளிஞ்சிட்ருக்கு. கொத்தவரை, அவரைக்காய், கத்திரிக்காய் மூணையும் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். இன்றைக்கி பிரச்சனை இல்லை. காலிஃப்ளவர் குழம்பு மூணு ட மூணு டயத்துக்கு தாட்டும். நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலாம். இல்லாட்டி ராகி களி கூட கிளறிடுவேன் முட்டை வறுத்து. அப்புறம் முல்லையும் முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும் அறுவடை பண்ணலிங்க. அது சாயங்காலம் தான் பண்ணணும். சாயங்காலம் அறுவடை பண்ணி கட்டினா தான் நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இது விதைக்கு விட்ருக்கிறதுனால வேண்டாம், பறிக்கலை. அரு அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏதோ ஓரளவுக்கு அறுவடை கிடச்சிருக்காங்க. எல்லா கலர் பூவும் காய் மூணு வகை காய் கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening. Bye.